நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூகம் டிவியினுடைய வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சியினூடாக நேர்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சி தலைநகர் கொழும்பிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை நாம் படைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை எமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற, ஒருங்கிணைப்பு செய்து தந்திருக்கின்ற இலங்கையினுடைய பிரபல ஒலி ஒளிபரப்பாளர், இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தினுடைய செய்தி வாசிப்பாளர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய சிரேஷ்ட ஒலிபரப்பாளர் மனிதநேயன் இர்ஷாதே காதர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை எமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தலைநகரில் பிரபல தொழிலதிபர், உங்களுக்கு தெரியும், நம் நாட்டிற்கும் சமூகத்துக்கும் பங்களிப்பு செய்கின்ற ஒரு சிறந்த ஆளுமை, வெற்றியின் உச்சம் தொட்ட சிகரம் தொட்ட ஆளுமை, இலங்கையிலே வர்த்தக பரப்பிலே மிக பெரும் ஆளுமையாக திகழ்கின்ற தொழிலதிபர், MAC Global Holding Private Limited, அதே போல லேண்ட்மார்க் நிறுவனத்தினுடைய பிரதம நிறைவேற்று பணிப்பாளர், அதே போல இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் குளோபல் விஷனுடைய தவிசாளர், அதே போல மெக் குளோபல் டவர் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர், சமூக நல செயற்பாட்டாளர், மனித உரிமை ஆர்வலர், தொழிலதிபர் அல்ஹாஜ் MAC எங்களுடைய தொழிலதிபர் MAC மஹ்சூம் ஹாஜியார் அவர்களை அவருடைய அலுவலகத்திலே சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களை சந்தித்ததில் மிக்க மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலே ஒரு தலை சிறந்த வர்த்தகத்துறையில் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு தலை சிறந்த ஆளுமை, எம் சமூகத்தினுடைய ஒரு தலை சிறந்த ஆளுமையாக திகழ்கின்றீர்கள். ஏராளமான சமூக சேவை ஈடுபடுகின்ற ஒருவராக இருக்கின்றீர்கள். அதே போல மனித உரிமை செயற்பாட்டாளராக இருக்கின்றீர்கள். இப்படி உங்களுடைய அந்த சமூக சேவை பணிகள் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடப் போகின்றோம். இப்போது எங்களுடைய வியூகம் டிவியினுடைய ரசிகர்கள் உங்களை பற்றி அறிய ஆவலாக இருப்பார்கள். உங்களை பற்றி பல விடயங்களை தெரிய வேண்டும் என்று ஆவலாக இருப்பார்கள். ஆகவே நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை எமது நேர்களுக்காக தர வேண்டும். அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய ஆரம்ப கல்வி, நீங்கள் பிறந்த ஊர், இது தொடர்பாக அறிய ஆவலாக இருப்பார்கள். அது தொடர்பாக சொல்லுங்கள்.
நான் கண்டி மாவட்டத்திலே ஆர்எஸ் பத்துவ தேர்தல் தொகுதியில் ரம்புக்கலை என்ற கிராமத்தில் பிறந்தேன். 1958ஆம் ஆண்டு ஆரம்ப கல்வியை எமது ஊர் பாடசாலையிலே கல்வி பயின்றேன். பிறகு 5ஆம் வகுப்பிலிருந்து மாத்தளை ஜைரா கல்லூரியில் எனது கல்வியை கற்றுக்கொண்டேன். பிறகு கல்வி எனது ஓ லெவல் முடிஞ்சவுடன் நான் கொழும்புக்கு வியாபாரம் செய்வதற்காக கொழும்புக்கு வந்துவிட்டேன்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை எங்களுடைய நேர்களுக்காக வழங்கியிருக்கின்றீர்கள். குறிப்பாக ஹாஜியார் அவர்களே, இந்த கொழும்புக்கு வந்து பல நிறுவனங்களினுடைய உரிமையாளராக இருக்கின்றீர்கள். வர்த்தகத் துறையிலே நீங்கள் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுடைய வர்த்தகத் துறை பற்றி எங்களுடைய நேர்களுக்கு சொல்லலாமே.
எனது வர்த்தகம் இங்கு சில பொருட்களை வாங்கி விற்று கொண்டிருந்தேன். அதன் பிறகு சில ஐடியா மூலம் நான் ஹாங்காங் சென்று அங்கு இம்போர்ட் பண்ணுற, அதாவது இம்போர்ட் பண்ணி வியாபாரம் செய்தேன். அது பிறகு சைனா மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற இந்தியா போன்ற நாடுகளில் சென்று எல்லா பொருட்களையும் எங்கள் என்னுடைய ஐடியா படி சில பொருட்களை இங்கே இம்போர்ட் பண்ணி விற்று ஒரு நிலைமைக்கு நான் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளானதாகத்தான் கூற வேண்டும்.
நிச்சயமாக உண்மையிலே நீங்கள் சொன்னதை நாடுகளிலே இருந்து நேரடியாக இறக்குமதி செய்து தரம் வாய்ந்த பொருட்களை வாடிக்கையாளர் பெருமக்களுக்கு வழங்கி இன்று ஒரு முன்னணியில் திகழ்கின்ற ஒரு நிறுவனத்தை நீங்கள் கட்டி காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே வாடிக்கையாளர் பெருமக்களினுடைய பேரபிமானத்தை பெற்ற ஒரு நிறுவனமாக உங்களுடைய நிறுவனம் திகழ்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களுடைய இந்த வர்த்தகம் இன்று கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்லாவினுடைய உதவியை கொண்டு நேர்மையாக இந்த வணிகத்திலே ஈடுபடுகின்ற ஒருவராக இருக்கின்றீர்கள். நேர்மையாக இந்த வணிகத்திலே ஈடுபடுகின்ற ஒருவராக இருக்கின்றீர்கள். ஹலால் ஹராம் பேணி உங்களுடைய தொழில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே இந்த வர்த்தகத்தை பற்றி உங்களுடைய பார்வையிலே என்ன கூற விரும்புகின்றீர்கள் ஹாஜியார் அவர்களே?
வர்த்தகம் செய்யும்போது நேர்மையான முறையில் வர்த்தகத்தை செய்து கொள்வதுதான் மிக நல்ல முறையில் அந்த வியாபாரம் சென்று கொண்டிருக்கும். மற்றும் வியாபாரத்திலே ஒவ்வொரு மக்களும் வியாபாரத்தை நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
நிச்சயமாக நேர்மையாக செய்தால் அதில் வெற்றி இருக்கும், அல்லாவினுடைய அந்த அருள் கிடைக்கும். ஆகவே நேர்மையாக நாங்கள் தொழில் செய்கின்ற போது எங்களுக்கு தோல்வி கிடையாது. உண்மையில் எங்களுடைய வர்த்தகத்தை அல்லாவே உயர்த்தி விடுவான். ஆகவே இப்படி நேர்மையாக தொழில் செய்து வர்த்தகம் செய்து இன்று உச்சத்தை தொட்ட ஒரு தொழிலதிபரைத்தான் இன்றைய வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சியினூடாக நாம் அழைத்து வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் MAC Global Holding Private Limited நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர், லேண்ட்மார்க் நிறுவனத்தினுடைய பிரதம நிறைவேற்று பணிப்பாளர், இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் குளோபல் விஷனினுடைய தவிசாளர், சமூக நல செயற்பாட்டாளர், மனித உரிமை ஆர்வலர், தொழிலதிபர் மஹ்சூம் ஹாஜியார் அவர்களைத்தான் நாங்கள் நேரடியாக இப்போது வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சியின் வாயிலாக செவ்வி கண்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஹாஜியார் அவர்களே, இந்த வர்த்தகத்துறையில் இன்று நீங்கள் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கின்றீர்கள்.
இதற்கு பின்னால் பலர் இருப்பார்கள். உண்மையிலே உங்களுடைய இந்த முன்னேற்றத்துக்கு பலர் உந்து சக்தியாக இருந்திருப்பார்கள். அவர்களை பற்றி நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக குறிப்பிடலாமே. இன்று 3 நிறுவனங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த வர்த்தகம் செய்வதென்றால் பலரினுடைய ஒத்துழைப்பு தேவை. தனி மனிதனாக இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள், அதே போல உங்களுடைய மனைவி, உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய நண்பர்கள் என்று பலர் உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருப்பார்கள். அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் குறிப்பிடலாமே.
நிச்சயமாக குடும்பத்திலும் மற்றது எனது சகோதரர்கள், எனது நண்பர்கள் எனக்கு ஒரு பக்கபலமாக இருந்தார்கள். அவர்கள் என்னை விடவும் ஒரு நல்ல நிலையிலே கூடுதலானவர்கள் இருக்கிறார்கள்.
அப்படியா?
என்னுடைய உதவினாலும் மற்ற அல்லாவுடைய உதவியினாலும் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க என்னை மாதிரியும் என்னை விட மேலானவர்களாகவும் இருக்கிறார்கள்.
அப்படியா? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், அதை நான் சந்தோஷப்படுகிறேன்.
ம். ஆஹா.
என்னிடமிருந்த சில நான் வியாபாரம் பழக்கியவர்கள், என்னோட வேலை செய்தவர்கள் இன்றைக்கு என்ற தரத்திலேயும் இருக்கிறார்கள்.
ஆஹா.
நான் அதை எதை செய்வதாக இருந்தாலும் என்னிடம் கேட்டு செய்வார்கள்.
அப்படியா? ஆஹா. மாஷா அல்லாஹ்.
தொழில் செய்யும்போது சில பிரச்சனைகள் வரலாம், இல்லை என்றால் தொழில் இதை செய்தால் நல்ல மாண்டு கேட்பார்கள்.
ம்.
அப்படியெல்லாம் கேட்கும்போது நான் சொல்வேன், இதை செய்யுங்கள் அப்படின்றெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி செஞ்சு கொண்டால் நல்ல முறையில் எங்கள் அட்வைஸ் பண்ணி கொண்டு இருப்போம் நாங்கள்.
ம். நிச்சயமாக உண்மையிலே உங்களிடமிருந்து தொழில் பழகியவர்கள் என்று அவர்கள் கூட ஒரு வர்த்தகர்களாக, தொழில் அதிபர்களாக மாறி இருக்கின்றார்கள். உண்மையிலே அதிலே உங்களுக்கு உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இருக்கிறது. ஏனென்றால் உங்களிடம் வேலை செய்தவர்கள் என்று அவர்கள் தொழில் அதிபராக மாறி இருக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ். உண்மையிலே அதிலே உங்களுடைய அந்த பக்குவம், தொழில் பக்குவம், உங்களுடைய வர்த்தகத்தினுடைய அந்த நேர்மை தெரிகிறது. குறிப்பாக ஹாஜியார் அவர்களே, இங்கே பார்க்கின்ற போது ஏராளமான விருதுகள் உங்களுடைய அலுவலகத்திலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இதை பார்க்கின்ற போது சமூக சேவையிலே அதிகமான ஆர்வத்தை கொண்டவராக இருக்கின்றீர்கள். வலது உண்மையிலே சொல்லுவார்கள், வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அதே போல ஏராளமான விடயங்கள் நீங்கள் சொன்னீர்கள். ஆரம்பத்திலே நாங்கள் வருகின்ற போது என்னை பற்றி குறைவாக சொல்லுங்கள், அதிகமாக பேச தேவையில்லை, இதெல்லாம் அப்படி என்றெல்லாம் சொன்னீர்கள். உண்மையிலே அது எங்களுக்கு பெரிய ஒரு பேரு ஆனந்தத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக சமூக சேவையிலே நீங்கள் ஒரு அக்கறை கொண்டவராக தெரிகின்றீர்கள். இந்த விருதுகளை பார்க்கின்ற போது உங்களுடைய சமூக சேவை பணிகளை பற்றி எமது நேர்களுக்கு சொல்லலாமே.
சமூக சேவை என்றால் கூடுதலாக நாங்கள் வசதியற்றவர்களுக்கு உதவி பண்ணுவது முதல் நோக்கமாக இருக்கின்றது. அடுத்து பாடசாலை மாணவர்கள், அவர்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது, உடைகள் வாங்கி, பாடசாலை உடைகள் வாங்கி கொடுப்பது, இப்படி போன்ற பொது சேவைகள். இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டு வேலைகளை கொடுப்பது. எங்களுடைய இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் மூலம் கூடுதலான சேவை நாங்கள் அப்படிப்பட்ட பாடசாலைகளுக்கு தான் கூடுதலான உதவிகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற தண்ணி இல்லாதவங்களுக்கு, இந்த ஒவ்வொரு ஊரில் தண்ணி இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறது. மற்ற திருமண விஷயங்களில் ஏதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு உதவி பண்ணுறது. இப்படியான வேலைகள் தான் பொதுவாக நான் எந்த இதில் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக உண்மையிலே இந்த சமூக சேவை பணி என்று சொல்கின்ற போது இந்த மனித உரிமைகள் அமைப்பின் ஊடாக ஏராளமான உதவிகளை ஹாஜியார் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாடசாலை மாணவர்களுக்கு, அதே போல ஏழை எளிய மக்களுக்கு, அதே போன்று வாழ்வாதாரத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, திருமணம் முடித்து கொடுக்க இயலாதவர்களுக்கு ஏராளமான உதவிகளை அவர்களுடைய அந்த அறக்கட்டளை மூலம், அவர்களுடைய அமைப்பின் மூலம் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர் பிறந்த மண், அவர் பிறந்த மண் மாத்திரமல்ல, இங்கே தலைநகர் ஏனைய இதர பிரதேசங்களில் வாழ்கின்ற முஸ்லிம் மக்களுக்கும் ஏராளமான உதவி பணிகளை, உதவி நல திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஹாஜியார் அவர்களே, தற்போது நீங்கள் ஒரு பிரபல தொழில் அதிபர். உங்களுடைய நிறுவனத்திலே எத்தனை பேர் கடமை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்?
சுமார் ஒரு 15 பேர் இருக்கிறாங்க.
15 பேர் கடமை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவிலே நீங்கள் MAC global tower ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸை நீங்கள் திறந்து வைக்கப் போகின்றீர்கள். இது பற்றி சொல்லலாமே.
இது வந்து நான் வந்து ஒரு டூரிசம் இந்த வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு சேவையாகவும் ஒரு பட்ஜெட் விலையில் கொடுக்கறதுக்கு தான் திட்டம் போட்டிருக்கிறேன். இந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து ஒரு குறைந்த விலையில் அந்த வீடுகளை ரூம்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பிளானில் இந்த மெக் குளோபல் டவரை நான் செய்து கொண்டிருக்கிறேன், அமைத்து கொண்டிருக்கிறேன்.
எந்த பிரதேசத்திலே அந்த
வெள்ளவத்தை 42nd லைனில் 42ஆம் இலக்கு.
சுமார் எத்தனை அப்பார்ட்மெண்ட்ஸ்கள் இருக்கும்?
அதில் சுமார் 11 அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது. 33 ரூம்கள் வருகிறது. மற்ற வரும் டூரிஸ்ட்டுக்கு தேவையான அனைத்து இதுகளும் வசதிகளும் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக அமைத்திருக்கிறேன்.
சகல வசதிகளையும் கொண்ட வாகன தரிப்பிட வசதியோடு ஏனைய வசதிகளையும் கொண்ட
வசதிகள் கொண்ட ஒரு நீச்சல் தடாகங்கள், நீச்சல் தடாகம், ரெஸ்டாரண்ட் போன்ற எல்லாவற்றையும் வைத்து தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டை அமைச்சிருக்கிறேன்.
நிச்சயமாக. அதே போல வர்த்தகத்தை பொறுத்த மட்டில் தற்போது தொழில் முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஆலோசனை?
எனது ஆலோசனை, முயற்சி எடுப்பது தான் முக்கியம். தொழில் தெரிந்தவங்க என்ன தொழிலை இரவையில் கூட படுக்கைக்கு சென்றாலும் தொழில் எப்படி செய்வதென்று நினைத்து கொண்டு படுக்க வேண்டும், தூங்க வேண்டும். அப்படி தூங்கும்போது ஏதாவது ஒரு நல்ல ஒரு இது மனசுக்கு வரும், இப்படி செய்தால் நல்லம் அப்படின்று. அப்படி செய்யும்போது நிச்சயமாக எந்த தொழில் செய்ய விரும்புகிறவங்க அந்த தொழிலை அழகான முறையில் செய்ய உதவி கேட்டு, பணம் மட்டுமல்ல, அவங்களோட பணம் மட்டும் தேவையில்லை, நேர்மை இருந்தால் பணம் தானாக வரும், மற்றவர்களும் கொடுப்பார்கள், இதை நல்ல முறையில் செய்யுங்கள் என்று.
நிச்சயமாக நேர்மை.
அப்படி அந்த நேர்மையை நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டோம் சொன்னால் நிச்சயமாக தொழிலில் வெற்றி பெற முடியும்.
நிச்சயமாக உண்மையிலே தொழில் முயற்சியாளர்களுக்கு, தொழிலிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற தொழில் அதிபர்களுக்கு ஒரு ஆலோசனையாக அந்த கருத்தை ஹாஜியார் அவர்கள் முன்வைத்தார்கள். குறிப்பாக உண்மையிலே தொழில் ஒன்றை செய்வதென்றால் நேர்மை இருக்க வேண்டும், அதே போல முயற்சி இருக்க வேண்டும். இரண்டும் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் வெற்றியை தருவான் என்ற கருத்தை மிக அழகாக பதிவு செய்தார் ஹாஜியார் அவர்கள். குறிப்பாக ஹாஜியார் அவர்களே, இந்த உங்களை பொறுத்த மட்டிலே நீங்கள் மனித உரிமைகள் அமைப்பினுடைய ஒரு செயற்பாட்டாளராக இருக்கின்றீர்கள். இலங்கையிலே ஏராளமான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது பற்றி சொல்லுங்களேன்.
இப்பொழுது இந்த இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ்லேயே நான் சேர்வதற்கு முதற் காரணம் என்னுடைய ஃப்ரெண்ட் அமீர் கான் அவர்கள் தான். அவர்கள் தான் என்னை அழைத்து இப்படி செய்ய வேண்டும், இதில் நீங்களும் வர வேணும் கட்டாயம் என்று எனக்கு அறிவுரை கூறினார். அதே மாதிரி எங்களுடைய இர்ஷாடே காதர் மற்றும் ரசா காஜியார், இப்படி நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் இந்த இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸை உருவாக்கினோம் இங்கே கொழும்பில், ஸ்ரீலங்காவில்.
நிச்சயமாக.
மற்றது நாங்கள் இந்தியாவில் இதே மாதிரி ஒரு பொது சேவை ஒன்று செஞ்சு கொண்டிருந்தோம். அப்போ அதன் மூலமாகத்தான் அமீர் கான் சொன்னார், ஸ்ரீலங்காவில் நாங்கள் இதை ஆரம்பிக்க வேண்டும் என்று. அதே மாதிரி ஆரம்பித்தோம். இன்று நல்ல முறையில் செல்கிறது என்று தான் கூற வேண்டும்.
என்னென்ன செயற்பாடுகள் நீங்கள் ஒரு இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் குளோபல் விஷனினுடைய சேர்மன் தவிசாளராக இருக்கின்றீர்கள், என்னென்ன செயற்பாடுகளை உங்களுடைய இந்த அமைப்பினூடாக மேற்கொண்டு வருகிறீர்கள்?
கூடுதலாக அந்த பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகம் வழங்குதல்,
மெடிக்கல் மருத்துவ
மெடிக்கல் மருத்துவ இது முகாம், மற்றது வந்து நடக்க முடியாதவர்களுக்கு இந்த வீல் சேர், ஒவ்வொரு மாதமும் வீல் சேர் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
முகாம், சர்க்கரை நோயாளி,
மெடிக்கல் கேம்ப் செஞ்சு கொண்டிருக்கிறோம், வீல் சேர் கொடுக்குறோம். பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகங்கள், ஸ்டேஷனரி ஐட்டங்கள், பேக் ஐட்டங்கள், மற்றது உடை அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஸ்டேஷனரி. உண்மையிலே பல்வேறு சமூக சேவைகளை இந்த international human rights global vision ஊடாக ஹாஜியார் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே பாடசாலை மாணவர்களை பொறுத்தமட்டிலே பாடசாலை உபகரணங்களை வாங்க முடியாத, கொள்வனவு செய்ய முடியாத இந்த பொருளாதார நெருக்கடி காலகட்டத்திலே ஏராளமான பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள். அப்படியான மாணவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்கள், அதே போல் அவர்களுக்கு தேவையான வசதிகளை இந்த நிறுவனம் ஏற்படுத்தி வழங்கி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, உண்மையிலே ஹாஜியார் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல வீல் சேர்ஸ்கள், நோயாளிகளுக்கு நடக்க முடியாத நோயாளிகளுக்கு வீல் சேர்களை அவர்கள் அவர்களினுடைய அமைப்பினூடாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இலவச வைத்திய முகாம்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே நாடு தழுவிய ரீதியிலே தலைநகர் மாத்திரமல்ல, ஏனைய பிரதேசங்களில் கூட இந்த மருத்துவ முகாம்களை இவர்கள் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தலை சிறந்த வைத்தியர்களை அழைத்து, வைத்திய நிபுணர்களை அழைத்து மருத்துவ உதவிகளை, மருத்துவ ஆலோசனைகளை இவர்களினுடைய ஹியூமன் ரைட்ஸ் ஊடாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏராளமான சமூக நல திட்டங்களையும் இவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே International Human rights Global Vision ஊடாக ஏராளமான சமூக நல வேலை திட்டங்களை இவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஹாஜியார் அவர்களே, இந்த உண்மையிலே International Human rights Global Mission நிறுவனத்தினூடாகத்தான் இந்த ஏராளமான சமூக நல திட்டங்களை இவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான ஒரு அமைப்பின் ஊடாக அதனுடைய தவிசாளராக, சேர்மனாக இருந்து கொண்டு இந்த அமைப்பிலே ஏராளமான உயர்பீட உறுப்பினர்களை அமைத்து நாடு தழுவிய ரீதியில் மாத்திரமல்ல, தேசம் கடந்து சர்வதேச நாடுகளுக்கும் இவர்கள் சென்று இவர்களினுடைய சமூக சேவை அமைப்புக்காக பல்வேறு விருதுகளை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அண்மையிலே அமெரிக்க பல்கலைக்கழகத்தால் எங்களுடைய ஹாஜியார் அவர்களுக்கு கலாநிதி பட்டத்தை வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய அந்த வர்த்தகத்துறையினுடைய அந்த முன்னேற்றம், அதே போல அவர்களினுடைய சமூக சேவை பணி, இதற்காக இவர்களுக்கு அண்மையிலே 2023ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், அமெரிக்க பல்கலைக்கழகத்தால் இவர்களுக்காக டாக்டர் பட்டம், அதாவது கலாநிதி பட்டத்தை வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சேவைகளை ஹாஜியார் அவர்கள் இந்த சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்போது இந்த சமூக சேவை பணிக்காக அவர்கள் பெற்ற விருதுகளை நாங்கள் இப்போது காண்பிக்கப் போகின்றோம். ஜனோஸ், அவற்றை நாங்கள் ஒவ்வொன்றாக நேர்களுக்காக காண்பிக்க வேண்டும். இங்கே திரையிலே நீங்கள் அவற்றை மிக சிறப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே சென்று காண்பிப்போம். குறிப்பாக இங்கே பார்க்கின்ற போது ஹாஜியார் அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த விருதுகள் உங்கள் பார்வைக்காக நாங்கள் தருகின்றோம். அவற்றை பார்க்கலாம். இங்கே அமெரிக்க பல்கலைக்கழகத்தை கொண்ட டாக்டர் பட்டம் அண்மையிலே 2023ஆம் ஆண்டு இந்த பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. Award of best human rights என்ற அந்த பட்டம் இவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் பட்டம், கலாநிதி பட்டத்தை அமெரிக்க பல்கலைக்கழகம் வழங்கி கௌரவித்திருக்கிறது. அதே போல மனித உரிமைகள் செயற்பாட்டுக்காக ஏராளமான விருதுகளை, சர்வதேச விருதுகளை ஹாஜியார் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இங்கே அவற்றையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே இங்கே ஒவ்வொன்றாக நாங்கள் காண்பிக்கப் போகின்றோம். இங்கே நீங்கள் பார்க்கின்ற போது ஐக்கிய நாடுகள் அமைப்பின் ஊடாக ஒரு விருது கிடைக்க பெற்ற ஹாஜியார் அவர்களுக்கு அவற்றை கூடியதாக இருக்கும். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் ஊடாக, யுனைடெட் நேஷன் அசோசியேஷன்ஸ் அமைப்பின் ஊடாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் சார்பிலே அந்த சான்றிதழ், அந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை கூடியதாக இருக்கும். அதே போல இங்கே குளோபல் ஏசியன் அச்சீவர்ஸ் கவுன்சில் ஊடாக ஒரு விருது கிடைக்க பெற்றிருக்கிறது. மேன் ஆஃப் the nation, சிறந்த பிரஜை என்ற அந்த விருது ஹாஜியார் அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை திரையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே குளோபல் ஏசியன் அச்சீவர்ஸ் கவுன்சில் ஊடாக எக்ஸலன்ஸ் அச்சீவ்மெண்ட் அவார்ட் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் அமைப்பு, இலங்கை மனித உரிமைகள் அமைப்பின் ஊடாக அந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏராளமான விருதுகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்களினுடைய அந்த விருதுகள் எல்லாமே அலுவலகத்திலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்க்கின்ற போது கோல்டன் பிசினஸ் அவார்ட் 2022ஆம் ஆண்டு கோல்டன் பிசினஸ் அவார்ட் என்கின்ற அந்த விருது ஹாஜியார் அவர்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதே போல மற்றொரு award Sri Lanka Muslim media forum, Ilangai Muslim media ஃபோரத்தில் ஹாஜியார் அவர்களுக்கு ஒரு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் திரையில் பார்க்கலாம். அதே போல இங்கே குளோபல் ஏசியன் அச்சீவர்ஸ் கவுன்சில் ஊடாக மற்றொரு விருது கிடைக்க பெற்றிருக்கிறது. இங்கே அந்த விருதுகளை நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அண்மையிலே இர்ஷாதே காதர் நற்பணி மன்றத்தின் ஊடாக அண்மையிலே ஒரு நிகழ்வு கொழும்பு கதிரேசன் மண்டபத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், மனிதநேயர் இர்ஷாதே காதர் மன்றம், அதே போல இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இணைந்து மீலாத் வசந்தம் கொழும்பு கதிரேசன் மண்டபத்திலே நடைபெற்றது. அந்த விழாவின் போது நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று ஏராளமான விருதுகள் இங்கே ஹாஜியார் அவர்களுக்கு வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். இங்கே எல்லாவற்றையும்.
இன்று வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சி கொழும்பிலே ஒரு பிரபலமான தொழிலதிபர் MAC global holding landmark நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அல்ஹாஜ் MAC மஹ்சூம் ஹாஜியார் அவர்களினுடைய அலுவலகத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே மற்றொரு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நீங்கள் கூடியதாக இருக்கும். அகாடமி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பிலே டாக்டர் அல்ஹாஜ் MAC மஹ்சூம் ஹாஜியார் அவர்களுக்கு அந்த நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இலங்கை முஸ்லிம் மீடியா போரத்தின் சார்பிலே மற்றும் ஒரு நினைவு சின்னமும் இங்கே வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். அவற்றை பார்க்கலாம். அதே போல International Human Rights Global Mission சார்பிலே மற்றொரு விருது இங்கே வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே இந்த வியூகம் டிவியினுடைய வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சி கொழும்பிலே வியூகம் விருந்தினர் தலைநகர் கொழும்பிலே MAC Global Holding Limited landmark நிறுவனத்தின் Human Rights Global Mission கலாநிதி அல்ஹாஜ் மஹ்சூம் ஹாஜியார் அவர்களினுடைய அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஹாஜியார் அவர்களே, குறிப்பாக நாங்கள் உங்களுடைய மனித உரிமைகள் தொடர்பாக பல்வேறு விடயங்களை கலந்துரையாடி இருந்தோம். முஸ்லிம் சமூகத்தால அரசியல், பொருளாதாரம், ஏனைய விடயங்கள் குறித்து உங்களுடைய கருத்து, உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது?
அரசியலிலே நான் ஈடுபடுவது மிக குறைவு. அரசியல் இன்று அரசியலை பற்றி என்னால் கூற முடியாது. என்று கேட்டால் நான் அரசியலில் ஈடுபடுவதில்லை. மற்ற நிலைமை இன்று ஒரு நாட்டிலே ஒரு மோசமான நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது கூற முடியும்.
நிச்சயமாக உண்மையிலேயே இந்த பொருளாதார நெருக்கடி அண்மையில் ஏற்பட்டது. இருந்தாலும் கூட உங்களை போன்ற வர்த்தகர்கள் மூலமாக அந்த பொருளாதார நெருக்கடி தற்போது சீராக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களை போன்ற நேர்மையான வர்த்தகர்கள் இப்படியான சமூக சேவை பணிகளையும் அதே போல பொருட்களை குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்கி நல்ல பேரை வாடிக்கையாளர் பெருமக்கள் மத்தியிலே நல்ல அபிப்பிராய வணிகராக இருக்கின்றீர்கள். ஆகவே இப்படியானவர்கள் மூலமாக நாட்டுக்கு, நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு நீங்கள் உந்து சக்தியாக அமைந்திருக்கின்றீர்கள். உண்மையிலே ஹாஜியார் அவர்களே, ஏராளமான விடயங்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்துரையாடிவிட்டோம். இறுதியாக இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்களை கொண்ட ஒரு இலங்கையிலே முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட முகநூல் தொலைக்காட்சி கிழக்கு மாகாணம் மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியிலே தேசியத்திலும் சர்வதேச நாடுகளிலும் ஏராளமான பல்லாயிரக்கணக்கான நேர்களை, ரசிகர்களை கொண்ட ஒரு தொலைக்காட்சி. இப்போது இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இறுதியாக என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
சமுதாயத்துக்கா இல்லாட்டி
பொதுவாக
பொதுவாக கூறுவதென்றால், எங்களுடைய ஒவ்வொரு கிராமங்களில், எங்களோட நாட்டில் ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கிற தலைவர்மார்கள், பள்ளி நிர்வாகிகள் இனங்கண்டு யார் யார் தொழில் செய்ய ஆர்வத்தோடு இருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த ஆர்வம் உள்ளவர்களுக்கு தவறவங்களோட ஊரில் உள்ள மக்களே உதவி செஞ்சாலும் நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளை எடுத்து கொடுக்க முடியும். அந்த மாதிரி உதவிகளை செய்வதற்கு எங்களுடைய மக்கள்
முன்வர
முன்வர வேண்டும் என்று தான் என்ற நாங்களும் அப்படித்தான் இருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இதை நினைத்தால் நிச்சயமாக எல்லாருக்கும் முன்னுக்கு வர வேலும் முடியும் என்றதை என்னால் கூற முடியும்.
நிச்சயமாக ஹாஜியார் அவர்கள் சொன்னதைப் போல தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதைப் போல தான் பெற்ற இலாபத்தினுடைய ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு சமூக சேவை பணிக்காக ஏராளமான விடயங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு கொடை வள்ளலாக எங்களுடைய ஹாஜியார் அவர்கள் இருக்கின்றார்கள். உண்மையிலே ஹாஜியார் அவர்களை பொறுத்த மட்டிலே சக்காத் கமிட்டி ஊடாக ஏராளமான சக்காத் அவருடைய பங்குகளை அவர் வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்படி எங்களுடைய ஹாஜியார் அவர்கள் நேர்மையாக இந்த தொழிலிலே சம்பாதித்து ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு தொழிலதிபராக இருக்கின்றார்கள். ஆகவே பல்வேறு வேலை பளுக்களுக்கு மத்தியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள், அந்த நாளிலும் கூட உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து எம்மை அழைத்து உபசரித்து இந்த பேட்டியையும் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தந்தமைக்காக வியூகம் TV சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களை எமக்கு ஒருங்கிணைப்பு செய்து வழங்கிய, எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களை மனம் உவந்து அழைத்த மனிதநேயன் இர்ஷாதே காதர் அவர்களை மறந்துவிட முடியாத. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தினுடைய செய்தி வாசிப்பாளர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய சிரேஷ்ட ஒலிபரப்பாளர், அன்பு நண்பர் சகோதரர் இர்ஷாதே காதர் அவர்களை மறந்துவிட முடியாது. வியூகம் TV சார்பாக அவர்களுக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பின்னால் நின்று தொழில்நுட்பத்தோடு இந்த நிகழ்ச்சியை இயக்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய வியூகம் டிவியினுடைய பணிப்பாளர் அன்பு நண்பர் ஜனுஸ் அவர்களை மறந்துவிட முடியாத இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இன்றைய வியூகம் டிவியினுடைய வியூகம் விருந்தினர் நிகழ்ச்சியிலே எமது குறுகிய கால அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பல்வேறு விடயங்களை வழங்கிய ஹாஜியார் அவர்கள் MAC Global Holdings Private Limited நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர், அதே போல லேண்ட்மார்க் நிறுவனத்தினுடைய பிரதம நிறைவேற்று பணிப்பாளர், International Human rights Global Mission நிறுவனத்தினுடைய தவிசாளர், அதே போல சமூக நல செயற்பாட்டாளர், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர், தொழிலதிபர் டாக்டர் கலாநிதி அல்ஹாஜ் மஹ்சூம் ஹாஜியார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
மற்றொரு நிகழ்விலே நேயர்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.